பட படவென பறக்குது, கட கடவென சிரிக்குது, தக தகவென மினுக்குது, சர சரவென மறையுது. ரெட்டை வால் குருவி, ரெட்டை வால் குருவி, ரெட்டை வால் குருவி, ரெட்டை வால் குருவி.
Excuse me. This is Bala, our technical head.
பட படவென பறக்குது, கட கடவென சிரிக்குது, தக தகவென மினுக்குது,
Bala, meet Nila, our new V P.
மறையுது.
Hello.
Hi.
Nila, Bala is a very promising talent of our company.
Mm-hmm.
He's already been a mentor for all of us.
Nice meeting you, Mister Bala.
பட படவென பறக்குது, கட கடவென சிரிக்குது, தக தகவென
Okay, Mister Bala, I have some work.
சர சரவென மறையுது.
Catch you later. See you. Thank you.
வால் குருவி, ரெட்டை வால் குருவி, ரெட்டை வால் குருவி.
Hey, Bala, let's leave.
Na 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 na. Oscillation on the Bombay, I'm a fella, I'm a fella, I'm rolling around the elevation. Just one day, come on, come on.
Nila Nila Nila, என்ன ஆச்சு உனக்கு? ஏன் உடம்பெல்லாம் நடுங்குது? கை ஷிவர் ஆகுது. ஐயோ, என்னடி ஆச்சு உனக்கு? பாலாவை பார்த்து ஷாக் ஆயிட்டல? அவன் ஏன் இந்த கம்பெனில இருக்கான்? கடவுளே, அவனை ஏன் பார்த்த? அப்படியே இருக்கான், ஒரு இன்ச் கூட மாறாம அதே மாதிரி அழகா தாடி வச்சுக்கிட்டு சின்னதா சிரிப்போன்னு. ஐயோ கடவுளே, Bala ஏன் இங்க இருக்கான்? வேலையை ரிசைன் பண்ணிட்டு பெங்களூர், ஹைதராபாத்னு வேற எங்கேயாவது போயிடுறேன். நான் ஏன் போகணும்? அவன் போட்டும். ஆள் நல்ல பர்சனாலிட்டியா இருக்கான். மூணு வருஷத்துல ஒரு தடவையாவது என்னை பத்தி யோசிச்சு கவலைப்பட்டிருந்தா உடம்பு லேசா இளைச்சிருக்கும், பார்க்க பாவமா இருப்பான். போய் தொலைஞ்சது சனியன்னு நல்லா சாப்பிட்டு சந்தோஷமா இருந்திருப்பான். ச்சே, இவனை ஏன் பார்த்த? Nila Nila Nila, control yourself. Nervous ஆகாத. Cool, it's okay, it's your game. நீ ஸ்ட்ராங்கா இருக்கணும். மைண்ட செட் பண்ண. Hey, he is your enemy. உன்னை ரிஜெக்ட் பண்ணுவன். நீ அவன்கிட்ட சண்டை போடணும். Fight with him, kick him out. Nila, நீ அவனை தினமும் பார்க்கணும். பாலாவை தினமும் மீட் பண்ணியே ஆகணும். ஏய், அவனை ஏன் பாலான்னு ஹார்ட்ஃபுல்லா கூப்பிடுற? அவன் உன்னோட எக்ஸ் ஹஸ்பண்ட். ஐயோ, அவன்கிட்ட நீ ஸ்ட்ராங் உமன்னு ப்ரூவ் பண்ணு. சத்தியம் பண்ணு நிலா, சத்தியம் பண்ணு. இனி உன் லைஃப்ல பாலாவை மதிக்க மாட்டேன், பிரியமா இருக்க மாட்டேன், அன்பா இருக்க மாட்டேன், காதலிக்க மாட்டேன், நாய்க்குட்டி மாதிரி அவன் பின்னாடியே சுத்த மாட்டேன்னு சத்தியம் பண்ணு. சத்தியம் பண்ணு.
ம், excellent excellent. Nila, நீ vice president. He's just a technical head. நீ தான் அவனுக்கு பாஸ். நிலா, நீ பாஸ். நீ தான் பாலாவுக்கு boss. Got it?
Hello.
நான் Bala பேசுறேன்.
Yeah Bala.
நிலாவை பார்க்கணும்.
Okay, one second.
Okay
Yeah,
Nila, Bala wants to talk to you.
sorry, நான் கொஞ்சம் பிஸியா இருக்கேன். நாளைக்கு பார்க்கலாம். Thank you.
Okay. Hello. Sorry Bala, Nila is busy. நாளைக்கு மீட் பண்றேன்னு சொல்லிட்டாங்க.
Okay.
Bala, Bala wait.
Nila,
ஒரு நிமிஷம்.
ஹலோ.
பிரியா, ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து பேலன்ஸ் ஷீட் வாங்கிட்டு வா.
ஓகே.
சொல்லு.
என்ன பழி வாங்க வந்திருக்கியா?
Sit down.
உன்கிட்ட உட்காந்து சிரிச்சு பேச வரல. ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் நான் கஷ்டப்பட்டு உழைச்சு விபி ஆக போற நேரத்துல அமெரிக்காவில இருந்து பறந்து வந்து தட்டி பறிச்சிட்டேன். வெக்கமா இல்ல? அடுத்தவங்க அச்சீவ்மெண்ட்டை ஓவர்லுக் பண்ணிட்டு இந்த சேர்ல வந்து உட்காந்துருக்க.
Bala,
ஹேய், சும்மா கத்தாத. நான் நினைச்சா ஒரு நிமிஷம் கூட உன்னால இந்த சீட்ல உட்கார முடியாது.
என்ன செய்வ?
என்ன வேணா செய்வேன். உன் கரியரை க்ளோஸ் பண்ணி மறுபடியும் உன்னை அமெரிக்காவுக்கே பெட்டி தூக்க வச்சிருவேன்.
உன்னை பார்க்க எனக்கு பரிதாபமா இருக்கு.
ஏய், ரொம்ப தெளிவா பேசுற நினைப்பா உனக்கு? இப்பதான் மூணு வருஷத்துக்கு முன்னாடியே வேண்டாம் தலை முழுகியாச்சுல, அப்புறம் என்ன திரும்ப தேடி வந்து சாவடிக்கிற? ச்சே, என் லைஃப்ல திரும்ப உன்னை பார்க்கவே கூடாதுன்னு நினைச்சேன்.
ஏய், அவுட், கெட் அவுட். என் கேபினை விட்டு வெளியே போ.
நீ என் கம்பெனி விட்டு வெளியே போ, வேலையை ரிசைன் பண்ணிடு. Get out.
நான் உன் கம்பெனியோட வைஸ் பிரசிடென்ட். உன்னை விட ஒரு ஸ்டெப் மேல. நான் நினைச்சா
என்ன செய்வ?
என் எக்ஸ் ஹஸ்பண்ட் என்ன ஹராஸ் பண்றாருன்னு human rights, women welfare association, அப்புறம் இரு முழுசா கேட்டுட்டு சத்தம் போடு.
Nila
அப்புறம் போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ்க்கு நீ இப்போ பேசின ஒவ்வொரு வார்த்தையும் மெயில் பண்ணுவேன்.
மிரட்டுறியா?
பயந்துட்டியா?
உனக்கெல்லாம் பயந்துருந்தா நான் எப்போ போய் சேர்ந்திருக்கணும்.
உனக்கு என்னை இந்த ஆபீஸ்ல பார்க்க பிடிக்கலனா வேலையை ரிசைன் பண்ணிட்டு வீட்ல போய் உட்காரு. இன்னொரு தடவை என் முன்னாடி இந்த மாதிரி வந்து கத்தக்கூடாது.
Nila Nila Nila, தப்பு பண்ற. பாலாவை மீறி இந்த ஆபீஸ்ல நீ சின்ன மவுச கூட நகர்த்த முடியாதா?
பார்க்கலாம்.
பார்க்கலாம், உன்னை தோக்கடிக்காம விட மாட்டேன்.
<laughs> மிஸ்டர் Bala, நீ என்ன பழைய நீலான்னு நினைச்சிட்டு இந்த மாதிரி எல்லாம் பேசுற. என்ன நீ மேரேஜ் லைஃப்ல தோக்கடிச்சதுமே நான் கண் முழிச்சிட்டேன். இனி என் மூஞ்சுக்கு நேரா யார் ஹர்ட் பண்ணாலும் அவங்கள ஓட ஓட அடிச்சு விரட்டுவேன். ஒரு உண்மை சொல்லட்டுமா? உன்னை முத முதல்ல இந்த ஆபீஸ்ல பார்த்தப்போ ஒரு நிமிஷம் நீ யாருன்னு புரியல. ஏன்னா நீ உலகத்திலேயே இல்ல. நீ யாருன்னு எனக்கு தெரியாது. எனக்கு தெரியாத ஒருத்தனை நான் ஏன் காம்படிட்டரா நினைக்கணும்? எனக்கு ஏன் விபி போஸ்ட் தரலன்னு நீ போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் கிட்ட தான் கேட்கணும். என் கிட்ட சண்டை போடக்கூடாது. நான் யூஎஸ்ல இருந்து இந்தியா வரணும்னு டிசைட் பண்ணப்போ ரெண்டு மூணு கம்பெனிக்கு ரெஸ்யூம் அனுப்புனேன். இங்க கிடைச்சது வந்துட்டேன்.
ஏய், உன் எக்ஸ்பிளனேஷன் எனக்கு தேவையில்லை. நீ இந்த கம்பெனில எப்படி சர்வைவ் ஆகுறன்னு பாப்போம்.
சேலஞ்ச் பண்றியா?
எஸ்.
கிரேட். ஒரு தடவை உன்னை நம்பி எல்லா சந்தோஷத்தையும் இழந்தேன். இந்த முறை நீ பண்ண தப்பையெல்லாம் உன்னை ரியலைஸ் பண்ண வைப்பேன். Let's play the game.
Bala இங்கே தான் இருக்கணும். நிலாவை தினம் ஃபேஸ் டு ஃபேஸ் மீட் பண்ணணும். அல்டிமேட்டா Bala இல்லனா Nila இல்ல. I mean without Bala support she can be a vice பிரசிடென்ட்ங்கிற சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணணும்.
ஐயா, கவர்மெண்ட் ஆபீசர் வந்திருக்காங்க.
மிஸ்டர் நாகராஜ், நீங்க அரசாங்க விதியை மீறி இந்த பில்டிங்கை கட்டியிருக்கிறீங்க. இதை பத்தி கவர்மெண்ட் உங்களுக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. அதுக்கு நீங்க ரெஸ்பாண்ட் பண்ணல. கோர்ட் ஆர்டர் படி உங்க பில்டிங்கை இடிக்க வந்திருக்கோம்.
இது என்ன உன் வீட்டு அரிசி குதிரா? உன் இஷ்டத்துக்கு இடிக்கிறதுக்கு? பல கோடி ரூபா கட்டிடம், அஞ்சோ பத்தோ வாங்கிட்டு கொஞ்ச நாள் டைம் கொடு, நான் கோர்ட்ல ஸ்டே வாங்குறேன்.
இந்த பேச்செல்லாம் என்கிட்ட பேசாதீங்க. சீஃப் இன்ஜினியர் வந்திருக்கிறாரு, அவர்கிட்ட பேசிக்கிங்க. ஒரு சின்ன அட்வைஸ், வந்திருக்கவரு ரொம்ப நேர்மையானவர். அனாவசியமா வாய் விட்டு வாழ்க்கை முழுக்க ஜெயிலில் இருந்துடாதீங்க. அப்புறம் உங்களை யாராலையும் காப்பாற்ற முடியாது.
கூப்பிடியா சீஃப் இன்ஜினியரை?
போய் கூட்டிட்டு வாங்க சார். இந்த மாதிரி அராஜகத்துக்கெல்லாம் அவர் தான் கரெக்டா ஆப்பு வைப்பாரு.
சார் வாங்க சார்.
நீங்க தான் சீஃப் இன்ஜினியர் கதிர்வேலனா?
பரவாயில்லையே, நான் வர்றதுக்கு முன்னாடி என்னை பற்றி விசாரித்து தெரிஞ்சு வச்சிருக்கீங்களே.
<laughs> வர்றது புலியா எலியாங்கிறத முன்னாடியே விசாரிச்சு வச்சுட்டா இறைச்சி வாங்கணுமா இல்ல தேங்காய் போதுமாங்கிறத முடிவு பண்ணலாம்ல.
<laughs> பாவம் சார், நீங்கள் புளியையும் எலியையும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கப்ப பூகம்பம் வந்துருச்சே, என்ன பண்ண போறீங்க? பேசாமல் சட்டத்துக்கு வளைஞ்சு கொடுத்து வழியை விடுங்க. பில்டிங் அடிக்கணும்.
கதிர்வேலன், இது உங்க அப்பா வீட்டு சொத்தா? காஃபி டீ வாங்கி தரேன், குடிச்சிட்டு ஆபீஸ்க்கு போ. நான் மேலிடத்துல பேசுறேன்.
மேலிடம்னா யாரு? எனக்கு தெரிஞ்ச ஒரே மேலிடம் கடவுள் தான். அவர்கிட்ட உங்களால் பேச முடியாது. வழிவிடுங்க சார், வந்த வேலையை பார்க்கணும்.
என் பில்டிங்ல ஒரு செங்கலை உரசுன உன் உடம்புல உசுறு இருக்காது.
என்ன நாகராஜ், என்ன என்ன அனாதைன்னு நினச்சிங்களா? எனக்கு பின்னாடி அரசாங்கம் இருக்கு. என் நகத்தை தொட்டா கூட நசுக்கிடுவாங்க. நீ போடுற பிஸ்கெட் துண்டுக்கு வாலாட்டுற நாய்களை நிறைய பார்த்துருப்ப. நான் மக்கள் வரி பணத்தில் சம்பளம் வாங்கி சோறு சாப்பிட்ற அதிகாரி. என் விசுவாசம் அவங்களுக்கு தான். அமைதியாக உட்காந்துருந்தீங்கன்னா என்க்ரோச்மெண்ட் ஏரியா மட்டும் அடி வாங்கும். அதிகம் பேசுன அடித்தளத்தோட சாச்சிருவேன். வண்டியை மூவ் பண்ணுங்க.
ம்
பேசுடா.
மச்சான், சாரி, வெரி சாரிடா.
நீ விபி ஆனா எங்க எல்லார் லைஃப்லயும் ஒரு சின்ன பல்பேரியோன்னு எதிர்பார்த்த, மொத்தமா மொக்க வாங்கியாச்சு.
Bala, நீயே சொல்லு, நாமெல்லாம் ரிசைன் செய்யலாமா? வேற ஏதாவது கம்பெனிக்கு போலாம். அப்பதான் நம்மளோட வேல்யூ இவங்களுக்கெல்லாம் தெரியும். ரபிஷ். யூஎஸ் ரேப்பர் சுத்தினாலும் அது தமிழ் மூஞ்சி தானேடா. அப்புறம் என்ன? அது என்னடா பேரு? Nila, நட்சத்திரம், மரம், மலைன்னு.
மச்சான், you டெல்டா, we are all ready to resign.
டேய், நான் ஹெச்ஆர்டா.
அதான் பிரச்சனையே. உனக்கு தெரியாமையா Nila சென்னைக்கு வந்து இறங்குச்சு?
நிஜமா எனக்கு தெரியாதுடா. போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ்லாம் சேர்ந்து எடுத்த முடிவு. எனக்கு சொல்லணும்னு எந்த அவசியமும் இல்ல. நீங்க எல்லாம் ரிசைன் பண்ண போறீங்கன்னா முன்னாடியே சொல்லிடுங்க.
எதுக்கு? அடுத்த ஆள் பிடிக்கிறதுக்கா? சோ நீ வரல வேற கம்பெனிக்கு.
எங்க? ட்ரை டு அண்டர்ஸ்டாண்ட் நித்யா. எந்த கம்பெனிக்கு போனாலும் ஏஞ்சல்ஸும் இருப்பாங்க, டெவில்ஸும் இருப்பாங்க.
Nila ஏஞ்சலா டெவிலா?
இன்னைக்கு தானே வந்திருக்கு, இனிமே தான் தெரியும் நம்ம ஆஃபீஸ் பௌர்ணமியாக பளிச்சுன்னு இருக்க போதா அமாவாசமாக இருட்டாக இருக்க போதான்னு.
எக்ஸ்கியூஸ் மீ கைஸ், நான் ஒரு அட்வைஸ் பண்ணவா?
உனக்கு தெரிஞ்சதா தானே, சொல்லு.
Bala most senior and successful talent in our company.
Show, மேட்ர சொல்லுமா.
Bala இங்கே தான் இருக்கணும். நிலாவை தினம் ஃபேஸ் டு ஃபேஸ் மீட் பண்ணணும். அவளோட பிஸ்னஸ் அப்ரோச்சை அப்போஸ் பண்ணணும், ஆர்கியூ பண்ணணும், ஆல்டர்னேட்டிவ் பிளான்ஸ் சொல்லணும். அல்டிமேட்டா Bala இல்லனா Nila இல்ல. I mean, without Bala support she can't be a vice பிரசிடென்ட்ங்கிற சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணணும்.
ஹே, ஐடியா நல்லா தான் இருக்கு.
ஆனா ஒரு ஹெச்ஆர் இப்படி பேசுறத ஒத்துக்கவே முடியல.
எனக்கு அந்த யூஎஸ் காரிய பிடிக்கல.
ஒரு நிமிஷம் Bala, உன் தலைக்குள்ள என்ன ஓடிட்டு இருக்கு?
ட்ரஸ்ட் மீ Bala, ஒரு வாரத்துல Nila உன்கிட்ட வந்து கையை பிடிச்சுக்கிட்டு Bala ப்ளீஸ் ஹெல்ப் மீன்னு கெஞ்சுவா. நான் சேலஞ்ச் பண்றேன்.
கைஸ் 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 கொஞ்சம் கேப் கொடுக்குறீங்களா? மச்சான் நீ சொல்கிறா.
மச்சான் மச்சான் நிலாடா.
டோனி கான்ஃபரன்ஸ்ரா, கான்ஃபரன்ஸ் கால்.
சிப்புடா.
டேய் எல்லாரும் நம்ம விபியை பாருங்கடா.
எம்பி ஆயிரம் தான் நம்ம எல்லாரும் கோவப்பட்டாலும் விபி லட்டு பீசுரா. நிலா கிட்ட கல்லை போட்டு கரெக்ட் பண்ண நினைக்கிறவங்க
கியூல நிக்கணுமா?
கொயிட்டாக இருக்கணும், புரியுதா? முதல்ல நிலாவுக்கு பாய் ஃப்ரெண்ட் இருக்கான்னு கண்டுபிடிக்கணும். எம்பி ஆயிரம் தான் நம்ம எல்லாரும் கோவப்பட்டாலும் விபி லட்டு பீசுரா. ஜெல்லஸு. டேய், நம்ம ஹெச்ஆர் ஜாங்கிரி நம்மகிட்டே ஜர்க்க கொடுக்குதுடா.
நீ எல்லாம் உருப்படவே மாட்டடா.
அழகு எங்க இருந்தாலும் ரசிக்கணும் பேபி.
டேய், யாரா பேபி?
நீ பேபி இல்லைன்னா என்ன நித்யா?
செருப்பு.
ஆ டே டே டேய் பாருடா, காத்துல முடி பறக்குது பாருடா.
மச்சான், ஹெச்ஆர்ட்ட கேளு, எல்லாம் மேரிடா?
நிலா மேரிடா?
சிங்கிள்.
மச்சான், என் வண்டியில் டபுள்ஸ் போகிற கால் கிடச்சிச்சுடா. விபி சிங்கிள், கல்யாணம் ஆகாத ஒரு கட்டளைடா.
மவனே, போனை உன் தலையிலேயே உடைக்க போறேன் பாரு, வாய் மூடு.
கல்யாணம் ஆகாத பியூட்டிஃபுல் பாய்ஸ் கவனத்திற்கு. இந்தாரு எம்பி, இதில் ஒன்றும் சேர்த்துக்காதடா.
போடா குண்டா.
<laughs> நான் தான் நான் தான் நிலா கிட்ட கல்லை போட்டு கரெக்ட் பண்ண நினைக்கிறவங்க
கியூல நிக்கணுமா?
கொயிட்டாக இருக்கணும், புரியுதா? முதல்ல நிலாவுக்கு பாய் ஃப்ரெண்ட் இருக்கான்னு கண்டுபிடிக்கணும்.
டேய், நான் எக்ஸிட்ரா.
ஹலோ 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 மச்சான், நீ சரியாகணுன்றதுக்காக தான்டா நான் என்னென்னமோ பேசிகிட்டு இருக்கேன். இப்போ சொல்லு, நம்ம ரிசைன் பண்ணிடலாமா?
யாரு நீ ரிசைன் பண்ண போறியா?
ஆ
நிலா உன்னை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளினாலும் நீ போக மாட்ட வெளியே. சரியான ஃப்ளர்ட் ராணி.
ஆ சிப்பா மச்சான், இந்த ஹெச்ஆரை பாம்பு வச்சு கொலை பண்ணா எதாவது பிரச்சனை வருமா?
ஓ
இதுக்கும் பதில் சொல்ல மாட்டியா? சரி விடு, நான் நிலாட்டே கேட்டுக்கிறேன். ஆ மச் மச்சான்.
பாலு.
டேய் மச்சான், டேய்
எத்தனை தடவை சொல்றது, நீ வாயை திறந்தாலே ஏழ்றதாண்டா.
எனக்கு ஒரு சந்தேகம், ஏன் நீ இன்னும் வேலையை ரிசைன் பண்ணாம என் கண்ணு முன்னாடியே சுத்திட்டு இருக்க? மறுபடியும் விபி போஸ்ட் அச்சீவ் பண்ண டைம் பார்த்து வெயிட் பண்றியா? உன்னால முடியுமா என்னை வீட்டுக்கு அனுப்பிட்டு விபி ஆறதுக்கு?